ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வைகை ஆற்றுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம டீமை சேர்ந்த கோபால் வந்து ரெகுலராக இப்போ பார்த்தீங்கன்னா பால் செட்டில் கட்லா மீன் எடுக்கிறாரு. அது ஏன் நம்ம ஃபுல் வீடியோ வர மாட்டேங்குதுன்னா, ஏன்னா நமக்கு கிடைக்கிறது சின்ன சின்னதாக தான் கிடச்சிக்கிட்டே இருக்குது. மொத்த மீனும் ஒரே வீடியோவாக போட முடியல. ஏன்னா அவங்களோட கஷ்டப்பாடு பல நாட்களில் படித்தாங்க. சில நாட்களில் வந்து உடனே எடுத்துச்சு, சில நாட்கள்லாம் ஒன்று ஒன்று தான் கிடச்சிது. ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணணும். காலையில் ஆறு மணி டு சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இருப்பாங்க இந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா கோபால் சூப்பராக படிப்பார். அவர் யூஸ் பண்ண ஃபுட்டு வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற சத்து மாவு, தவிடு, முட்டை, மைதா, எசன்ஸு, அவ்வளோதான். இதுக்கு நல்ல ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கிது. அதே ஃபுட்டு தான் கோபால் ட்ரை பண்ணுறாப்புல. அவர் ஃபிஷ்ஷிங்கில் பார்த்தீங்கன்னா சூப்பராக பிடிப்பாப்புல. நம்ம சேனலில் எப்பயுமே இதே மாதிரி வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். மிஸ் பண்ணாமல் இருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக பிடிப்பாங்க.
கொண்டு
மாவு மாற்றி போடணும்னு எடுத்ததாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பீஸ் மாட்டியிருக்கு. சைஸ் வந்து மீடியமான சைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நண்பர் கோபால் வெற்றி, இது பிரபுவும் சேர்ந்து பிடிக்கிறாங்க. அது நரம்போட லாக் ஆகி வருது.
அப்புறம் எங்களை சொல்ல மாட்டீங்க.
மணி தம்பி வந்து ஹெல்ப்பர் இந்த இருக்காப்புல.
இப்போ கொண்டு வரணும். பரவாயில்ல, வலைய எடுத்தானே.
தம்பி அந்த வலையை எடுத்தாயா? மூணு சின்னதுனால தான் அதனால போட்ஸ் கொடுக்க முடியலன்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருந்துச்சு.
முடிச்சிட்டாங்க. எல்லாத்துலேயும் மாவு எடுத்து மாற்றி போடணும்னு நினச்சது சாயங்காலம் ஆயிடுச்சு. அதாவது காலையில் வந்தது நம்ம. அவங்க இதோட நாலு பீஸ் கிட்ட ஏற்றிட்டாங்க பாருங்க.
மாற்றி கொண்டு வந்துடுறேன்.
ஆ ஆ கொஞ்சம் ஆளாக மோதுறேன், கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டுன்னு போய்கிட்டு இருக்கேன். அந்த இருக்கேன்.
பாரு பாருண்ணே, இந்த இந்த பாருண்ணே பாருண்ணே.
ஆஹா, ஏய் ஏற்றிரு. அப்படி அப்படி அதை வாங்கு. முத கை கொடு, கையை கொடு, முத கை கொடுத்து ஏற்றிரு. வலையை பிடிச்சிட்டு ஆ கையை கொடுத்து ஏற்று.
மெதுவா மெதுவா.
இப்போ யாருப்பா இந்த மீன் பிடிச்சது? நீ தானா? என் தம்பி மணி போசு கொடுப்பேன்.
மணியை கொடுக்கணும்.
தம்பி மணி தான் ஹெல்ப்பர் மணி. நான் கழட்டிட்டு காமிக்கிறேன்.
போதுமாண்ணே.
ஆ சூப்பர் தம்பி. ஐ தம்பி மணி வந்து நாலாவது மீன் பிடிச்சிருக்காப்புல. எப்படி சைஸுன்னு பாருங்கள். நல்ல ஒரு அப்படியே வை, அப்படியே வை. ம் ரெகுலராக இந்த மாதிரி வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் சேனலுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.